வந்தால் வாயை திறந்தா அவர் பாட்டுன்னு பயங்கரமாக பேசுகிறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சும்மா நேரம் எடுக்காமல், நேரத்தை வேத வார்த்தையோடு செலவு பண்ணாமல், ஆவியானவரோடு செலவு பண்ணாமல் இது இந்த மாதிரிலாம் வராது. ஏதோ ஒரு யூடியூப்பை பார்த்துட்டு வந்து பேச முடியாது இந்த மாதிரி. அதுக்கு வேறு ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா செய்தி கிடைக்கணும், ஒரு நல்ல இருக்கிறதுலே டாபிக் எது, ஸ்பெஷல் டாபிக். ஏன்னா அந்த உலகம் மாதிரி ஆகிப்போச்சு. இதெல்லாம் பேசினா ட்ரெண்டிங் மெசேஜ். எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். இது ட்ரெண்டிங் மெசேஜ் கிடையாது. நம்ம பேசுகிறது ட்ரெண்டிங் மெசேஜ் இல்லை. அது ட்ரெண்டிங்காக வரும், அப்புறம் இல்லாமல் போயிடும். நம்ம அதை பேசுறது இல்லை. ஆவியானவர் இந்த சபைக்கு என்ன சொல்லுகிறாரோ அந்த காரியத்தை என்ன பண்ணணும், பேசணும். அதனால அந்த ட்ரெண்டிங் மெசேஜ் பேசக்கூடாது, ஃபேமஸ் ஆகிறதுக்கு பேசக்கூடாது. ஒரு ஊழியக்காரன் ட்ரெண்டிங் ஆகிற இந்த டாபிக் போட்டால் ஜனங்கள்லாம் பார்ப்பாங்க. அது கிடையாது, அது பிஸ்னஸ். இந்த டாபிக்லாம் இது பண்ணால் ஃபேமஸ் ஆகிடலாம். ஃபேமஸ் ஆகிறதுக்குன்னு பிரசங்கம் பண்ணக்கூடாது. எல்லாம் சத்தமாக சொல்லுங்க. அப்படி ஃபேமஸ் ஆகிற இடம் வேற, அது வேற பிளாட்ஃபார்ம். ஆனால் இது வந்து வாழ்க்கையை உருவாக்குவது. இது ஒருத்தருக்குள்ள ஒரு வாழ்க்கையை உருவாக்குற வேலையை ஆவியானவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆவியானவர் நடத்துகிறார் தொடர்ந்து. அவனுடைய வாழ்க்கையில அவன் இந்த உலகத்துல வெற்றிகரமா வாழ வைக்கிறது ஆவியானவருடைய வேலை. அதனால் அவர் என்ன செய்றாரு, அவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தம் பண்ணுகிறவர்களுடைய கூட்டம் மிகுதி. அப்போ வசனம் அவர் தர்றாரு, அந்த வசனத்தை பிரசித்தி பண்றது என்ன பண்ணணும், யார் பண்ணணும்? வசனன்றது ரேமா, வெளிப்பாடு. வசனங்கள் படிக்கிற வசனங்கள் மட்டும் இல்ல, வெளிப்பாடு. நான் படித்த புஸ்தகம் என்னன்னு சொன்னேன், உபாகமம். இப்போ நான் வேற இடத்துல இருந்து பேச போறேன். நான் வேற புஸ்தகத்தை படிப்பேன் பாருங்க, அன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து படிப்பேன். ஆண்டவர் வேற மாதிரி சொல்லுவார், சம்மந்தமே இருக்காது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், அப்போ என்னன்னா என்னுடைய மனதையும் என்னுடைய இதையும் எந்த வசனம் வருது வந்த உடனே என் ஒய்ஃப் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவேன். சொல்லிட்டு ஏன்னா அது ஞாபகம் வச்சுக்கணும் இல்லை, நான் ஒரு வேளை மறந்துட்டா கூட என்னம்மா வசனம் சொன்னேன் அப்படின்னு கேட்டுருவேன். நமக்கு ஒரு ஞாபக புஸ்தகம் இல்லை பாஸ்டர், ஃபோனில் போட்டு வைக்கலாமே பாஸ்டர், மொத்தமாக போயிடும், அப்புறம் வரவே வராது, கிடைக்கவே கிடைக்காது. அதை விட இது பெட்ரு. கொஞ்சம் ஞாபகம் பண்ணால் கூட கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க, அந்த வசனம் சொன்னீங்க. இதே மாதிரி ஒய்ஃபுக்கிட்ட 4-5 வசனத்தை சொல்லி இப்போ நல்ல ஐடியா சொல்கிறேன். உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் வசனத்தை மறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு 4 வசனம் உங்கள் ஒய்ஃபுக்கு சொல்லி கொடுங்க.
என்ன சரவணன் இன்னைக்கு படிச்சுட்டு இந்த வசனம் நீங்க உங்க பிள்ளைகிட்ட, உங்க மனை கணவன்கிட்ட கூட ஒரு 4 வசனம் சொல்லலாம். இல்லை உங்க பிள்ளைகிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி இன்னைக்கு வசனம் வாசிச்சேன், ஆண்டவர் பேசினாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ அவங்களுக்கு சொன்ன மாதிரியாச்சு, நீங்களும் சொல்லுங்க. இல்லை நான் மட்டும்தான் வச்சுக்கணும், எனக்கு பிள்ளைகிட்ட சொல்லக்கூடாது, புருஷன்கிட்ட சொல்லக்கூடாது, அப்படிலாம் இருக்கக்கூடாது. வாரி இறைத்து விருத்தி அடைவாரம் உண்டு. கஞ்சத்தனம் பண்ணி பிசினித்தனம் பண்ணி தரித்திர அடைவாரம் உண்டு. நீங்கள் பிசினித்தனம் பண்ணுறீங்களா? கஞ்சமாக இருக்கிறீங்களா? கருமையாக இருக்கிறீங்களா? ஸ்டிஞ்சிங்காக இருக்கிறீங்களா? நான் என்ன சொல்லேன்னா, நீ யாருக்குமே கொடுக்காம வச்சு கூட நீ தரித்திரனா வாழ முடியும். ஆனால் வாரி இறைத்து நிவிருத்தி அடைய முடியும். ஆனால் வாரி இறைத்தானா நீதிமான் வாரி. நீங்கள்லாம் என்ன பண்ணால் வசனத்தை வாரி வழங்கணும். எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். கோல் வச்சுக்கணும். நம்ம சபைக்கு அடுத்த வருஷத்துல சபை நிரம்பிடணும். அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரணும். ஒரு 4 பேரை கூட்டு வரணும், 4 வசனத்தை சொல்லணும். எல்லாம் சொல்லுங்க பாப்பா. பாருங்க, ஏழைக்கு கொடுக்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறானா. அதனால நீ கொடுக்குறன்னா யாருக்காவது சின்ன ஒரு உதவி பண்ணா கூட அவங்க செய்வேன்னு திருப்பி எதிர்பார்க்காத. உங்க மாமா மச்சானுக்கு கொடுத்தா கூட திருப்பி அங்கிருந்து வரும்னு எதிர்பார்க்காத, அவர்கிட்ட இருந்து வரும்னு எதிர்பாரு. அவர் எனக்கு தேவைகள்லாம் சந்திப்பார். அதனால சபைக்கு கொடுக்கும்போது கூட வாரி விதைக்கணும், பெட்டி நிரம்பணும். அடுத்த மாதம் ஜனவரிக்குள்ள பெட்டி நிரம்பணும். நாங்கள் எடுத்துக்கிட்டே இருப்போம். எப்படி நீங்க நிரப்பணும், அவ்வளோதான் எங்க வேலை. பார்ப்போம், நாங்கள் எங்களால் எடுக்க முடியாத அளவுக்கு நிரப்புறீங்களான்னு பார்ப்போம். ஹல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, வாரி இறைத்து விருத்தி அடைவாரம் உண்டு. பிசினித்தனம் பண்ணி தரித்திரம் அடைவாரம் உண்டு. அப்போ தரித்திரத்துக்கு வழி எது? கஞ்சமாறு, கருமையாரு, பிசினித்தனம் பண்ணு. பிசினித்தனம்னா என்னங்க? எச்ச கையால காக்கா ஓட்ட மாட்டாங்க அவங்க தான். ஏன் எச்ச கையால காக்கா ஓட்ட? அது வேற நம்ம ஆளுக்கு தெரியாது வேற சொல்றேன் அதையும். என்னன்னா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது 4 சோறு ஓட்டிக்கிட்டு இருக்கோம், காக்கா வந்துருச்சு. இப்போ அதை தட்டி விட்டா என்ன ஆகும்? 4 சோறு கீழே விழுந்துரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 4 சோறையும் சாப்பிட்டுட்டு எச்ச கையால காக்கா ஓட்ட மாட்டாங்களாம். எப்படி தான் ஓட்டுவாங்க? ஹெய் ஹெய் போ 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 அப்படின்னு ஓட்டுவாங்களாம். சில ஆள் அப்படித்தான், கையை நீட்டுறதே கிடையாது. நீயும் கஞ்சமா இருந்து உங்க குடும்பத்தையும் கஞ்சமாக்குற. சொல்லுங்க, வாரி இறைத்து வழி விருத்தி அடையிறதுக்கு வழி வாரி இறைக்கிறது. இல்ல சொல்லுங்க, வாரி இறைத்து விருத்தி அடைவாரம் உண்டு. நான் என்ன சொன்ன, பணத்தை மட்டும் இங்க நான் பேசல, நல்லா கவனிங்க. 4 வசனத்தை சொல்லு. நான் குழந்தை கையில் வாங்கும்போது வசனம் சொல்லுவேன் காதுல. சின்ன வயசுல இந்த பசங்களுக்கு 2 பேருக்கும் தூங்கிட்டு இருப்பானுங்க, வசனம் சொல்லுவேன். அவங்க தானே தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க ஆவி என்ன செய்யுது? முழிச்சுக்கிட்டு தானே இருக்கு. அப்போ அந்த ஆவிக்கு டீச் பண்ணுவோம். நான் இவங்கெல்லாம் ஜெபம் இவங்கெல்லாம் தூங்கிடுவாங்க சீக்கிரம். நான் 2 மணி 3 மணி ஆகும். இப்போ தான் கொஞ்சம் மாற்றிட்டேன் கொஞ்சம். இப்போ 10:30க்கெல்லாம் எனக்கு கிர்ன்னு தூக்கம் வருது. ஏன்னா நான் உட்காந்து நல்லா பகலில் பைபிள் வச்சிடுறேன், ஜெபம் பண்ணிடுறேன். எங்கேயும் போகலன்னா நைட்டு ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வந்து பெரிய பையன் மேலே வசனத்தை சொல்லுவேன் அந்த காலத்துலேருந்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், சின்ன பையன் மேலே எங்கள் மனைவி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. ஒன்று நான் என்ன பண்ணுவேன், அவங்க மேலே அவங்க கேட்பாங்கன்றதுக்காக நான் சொல்ல, கேட்டாலும் கேட்காவிட்டாலும் சொல்லுங்க பாப்போம், வசனத்தை உன் பிள்ளைங்க மேலே சொல்லு, மனைவி மேலே வசனத்தை சொல்லு. வீட்டில் யாருமே இல்லை, ஓ க்ளோரி, ரொம்ப சந்தோஷம். வீட்டில் யாருமே இல்லையா, பரவாயில்ல, அல்லேலூயா. 4 ரூம்ல போய் 4 வசனத்தை சொல்லு, பெட்டு மேல வசனத்தை சொல்லு. ஏன்னா அவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. அந்த வார்த்தை என்ன பண்ணா அங்க இருக்கிற வார்த்தை செயல்படும். அது வெறுமையா திரும்பாது. நான் அனுப்பின காரியத்துக்காக அது வாய்க்கும். அப்புறம் வெறுமையா வராதுன்னா என்ன அர்த்தம்? நீ சொல்ற வார்த்தை வெறுமையா திரும்பி வராதுன்னா சொல்ல வேண்டியதானே. அட்லீஸ்ட் உன் பிள்ளைகளையாவது நீ ஆசீர்வதிக்கணும் இல்லை? உன் கணவனையா நான் கணவனுக்கு ஏட்டி போட்டியா நடந்துக்கிட்டு கணவனை மதிக்காம கணவனுக்கு ஒத்து போகாம இருக்கிறத தேவன் விரும்புறது இல்லை. கவனிங்க, நீங்க 1000 பரிசுத்தவாட்டியா இருந்தாலும் சரி, நேர ஏஞ்சல் வந்து உங்ககிட்ட பேசினாலும் சரி, ஏஞ்சலாவே நீங்க இருந்தாலும் சரி, பேர் ஏஞ்சல் அதை சொல்லலை, அந்த ஏஞ்சலை சொல்லல, வேற ஏஞ்சல் சொல்றேன், அது வேற. என்னதான் ஏஞ்சல்னு சொல்லிட்டாங்க. ஏஞ்சலே நேரா வந்து பேசினாலும் உன் கணவனோடு நீ ஒத்து போகணும், கணவனுக்கு கீழ்ப்படியணும், கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிகிறது போல கீழ்ப்படியணும். கணவனுக்கு பெண்கள் அடங்கி நடக்கணும். எல்லாம் சத்தமா சத்தமா சொல்லணும். இன்னொரு தடவை, இங்க தலையாட்டிட்டு வெளியே போய் புருஷன்கிட்ட முறைச்சன்னா அதையும் பரலோகம் பாக்குது. அந்த நிலவுல தான் இருப்ப. ஆவிக்குரியவன் நீ சொல்லிக்கலாம், ஆனா தேவன் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். சரி, இன்னைக்கு நம்ம வசனத்துக்கு வருவோம். பாருங்க, எனக்குள்ள ஒரு வசனம் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு ஒரு வாரமாகவே. என் ஒய்ஃப்கிட்ட வேற சொன்னேன். அது என்ன சொன்னேன்னா, யாக்கோபு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அதுக்கு மேலே உள்ள காரியத்தையே நான் வாசிக்கிறேன். ஏன்னா இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய மறுபிறப்பை பற்றி சொல்லுகிறது. 18ஆம் வசனம், அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதல் பலனாய் இருப்பதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். ஏற்கனவே நான் இந்த சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தீர்கள் என்ற செய்தியை கொடுத்துருக்கிறேன், நம்ம யூடியூப்ல இருக்கு. இப்போ இது மறுபடியும் பிறந்த ஒரு நபரை பற்றி சொல்லுகிறது. நீங்க சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே, ஆகையால், எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவுள். சட்டன் கோபம் வரக்கூடாது. என்ன வரக்கூடாது? அப்படி அப்படி ஆயிடக்கூடாது. சிலர் அப்படித்தான், எதுக்கு எடுத்தாலும் பக்கத்துல எல்லாத்துக்கும் குலைக்கிறியா? அதனால தான் நாய் வளர்க்காதன்னு. நாய் குலைச்சிட்டு போட்டோம். இங்கேருந்து ஒருத்தன் இப்படி ஆறு அடிச்சோன்னா இங்கே இருக்கிற குலைச்சோன்னா அங்கே குலைக்குது, அங்கே குலைச்சோன்னா அந்த லாஸ்ட்டில் ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது, அது குலைக்குது. நேற்று 2:30 மணிக்கு டைம் பார்த்தா மணி 2:30, அவன் ஆறு அடிச்சுட்டு போகிறான். எதுக்கு போகிறவன் ஒழுங்காக போக வேண்டியது தானே. இங்கே ஆறு அடிச்சோன்னா அங்கே இருக்கிறது குலைக்குது. அந்த மாதிரி ஆறு அடிச்ச மாதிரி லேசாக பம்ப் எல்லாத்துக்கும் பக்கத்தில் எல்லாத்துக்கும் குலைச்சி காட்டுங்க. பண்ணாத. சின்ன விஷயம், ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. அதை பெருசாக்கி அதை அரை மணி நேரம் ஓட்டி, ஒரு மணி நேரம் ஓட்டி, அதுக்கா அதை பிரேடு வாங்கி, அது நான் ஒன்றும் இல்லை வீட்டுக்காரரு நத்திங் அப்படின்னு சொல்ற வரைக்கும் நீ குலைச்சிக்கிட்டு இருக்கிறியே, நீ எப்படி உன் குடும்பம் எப்படி வளரும்? இப்போ என்ன சொல்லிட்டு வந்தேன்? ஓ அதான் இப்போ ஞாபகம் இருக்குது. கோபக்காரனோட நடவாதே. எல்லாம் சொல்லுங்க. பைபிள் எப்படி பாவிகள் வழியில் நில்லாதன்னு சொல்லுதோ அதை போல கோபக்காரனோட நடக்காதன்னு இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் வள்ளுவலுன்னு விழுறவங்கிட்ட நடக்காத, கிட்டேயே உட்காராத, போயிரு.
அதனால தான் பாஸ்டர் என் மனைவி பக்கத்தில் உட்கார்றதே கிடையாது பாஸ்டர். எப்போ பார்த்தாலும் வல்லு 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 வல்லுன்னு இருக்காரு. ஏன் உட்காரல புரியுதா? ஏன் கூட வந்து பேச சும்மா எதுக்கு எடுத்தாலும் வல்லு வல்லு விழுந்தா என்னது சின்ன விஷயமோ, ஒரு பிரயோஜனமே இல்லை. அந்த காரை பாருங்க, தொட்ட உடனே உடனே ஆற அடிக்குது. இதே தான், ஒன்றும் இல்லை, இதே தான், அதுதான் மாடலு. உன்னை யாராவது கொஞ்சம் தொட்டோன்னா சிலருக்கு சாமி வந்துடும். கொஞ்ச நேரத்துக்கு ஆடி முடியறதுக்குள்ள எப்பா அந்த சாமி அடங்கிறதுக்குள்ள அதுக்கு வேற நம்ம ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே இதை அடக்குகிற இயேசுவின் நாம துரத்துகிறேன், இந்த பிசாசை கட்டுறேன். அவனுக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சுக்கிங்க. சின்ன இந்த உலகத்துல நம்ம ஒரு பெரிய பிரயாணத்துல இருக்கிறோம். இந்த வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டானது, ஒரு பெரிய நிழலை போன்றது. அந்த காலகட்டத்துக்குள்ள நீ உங்க மனைவியை நேசிக்கும் போது மட்டும்தான் அந்த சூழ்நிலை தான் நேசிக்க முடியும். ஹஸ்பண்டை அந்த நேரத்தில் தான் நேசிக்க முடியும். பிள்ளைகளை அந்த நேரத்தில் நேசிக்க. அதனால காலையில் கூப்பிட்டு எங்கள் வீட்டு அம்மாவுக்கு கையில் ஒரு முத்தம் கொடுத்தேன், நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றிம்மா அப்படின்ட்டு. ஏன்னா காலையிலே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு கிடைக்கல பாஸ்டர் முத்தம். நீ காலைல செஞ்சு வை, புருஷனை கவனி, மரியாதை கொடு, கனப்படுத்து, அது கிடைக்கும். வல்வல் கோபிப்பதற்கு தாமதமாயும் இருங்கள். மனுஷனுடைய கோபம் தேவ நீதியை நடப்பிக்க. நீ கோபப்படுறதுனால அதை தேவ நீதியை நடப்பிக்குமா? கிடையாது. இல்லை சார், நீங்க கோவப்படுறதுனால தேவ நீதியை நடப்பிக்காது. அது தேவ நீதி இல்லை. அப்படின்னா தேவன் உனக்கு நீதியை செலுத்துறதுக்கு கோவப்பட்டிருக்கணும். கோவப்படல, அவர் அங்கிருந்து உனக்கு இரக்கத்தை காமிச்சாரு, தயவை காமிச்சாரு, உன் மேல பொறுமையா இருந்தாரு, உன் மேல அக்கறையா இருந்தாரு, உன்னை நேசிக்கிறேன்னு சொன்ன. அப்போ அப்படின்னா அப்போ அதுதான் தேவ நீதியை நடப்பிக்கன்னா உனக்குள்ள இருந்து தேவ தயவை காட்ட வேண்டும், தேவ அன்பை காட்டணும், தேவ கோபத்தை இல்லை. கோபம் என்பது ஒரு ஆவி. எல்லாம் சொல்லுங்க, கோபம் என்பது ஒரு உணர்ச்சி. அது உணர்ச்சியா இருந்தா நீங்க ஆவியானவர்கிட்ட கேட்கணும், ஆவியானவரே என்னுடைய இந்த உணர்ச்சியை மாத்துங்கன்னு கேட்கணும். ஒருவேளை அதுலயே நீங்க பழகிருந்தீங்கன்னா உங்களுக்கு விடுதலை தேவை. எதிர்த்து நிக்கணும். கோபத்தை என்ன பண்ணணும்? நீங்க துரத்தணும். ஏமா உங்க வீட்டுக்கார மேலேயோ உங்க மனைவி மேலேயோ கோபம் உங்களுக்கு வரக்கூடாது. உங்க கோபத்தின் மேல கோபம் வரணும். புரியல இன்னும்? புரியுதா? அந்த சுபாவத்தின் மேல கோபம். ஏய் எனக்கு எப்படி கோபம் வரலாம்?
நான் தான் அன்புல நிறைஞ்சிருக்கிறேனே, இயேசுல நிறைஞ்சிருக்கிறேனே. எல்லாத்துக்கும் உணர்ச்சியை வீக்கா வச்சுட்டு நீங்க கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்துனீங்கன்னா டேம் உடையிற மாதிரி உடையும் கொஞ்ச நேரத்தில், டமால்னு. அவ்வளோதான். முன்னாடி இருக்கிற ஆள் யாராக இருந்தாலும் சரி, வீட்டுக்காரர் இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, அடி துவைச்சு எடுத்துருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறதுனால கோபம் அடங்காது. எல்லாம் சொல்லுங்க கோபம். அந்த நேரத்தில் போய் அப்படியே இருப்போம் பாஸ்டர், அதனால கோபம் அடங்காது. கோபத்தை எப்படி கையாளணும்னு உங்களுக்கு தெரியணும். அதனால உங்க கோபத்தையே என்ன பண்ண, அது ஒரு ஆவி அப்படின்னு நீங்க பார்க்கணும். எல்லாம் சொல்லுங்க, கோபத்தை ஒரு ஆவியா பார்க்கணும். அந்த கோபத்தை கடிஞ்சு கொள்ளணும், துரத்துறேன்னு சொல்லணும், கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்துகிறேன்னு சொல்லணும். எல்லாம் சொல்லுங்க, கிறிஸ்துவுக்கு கோபத்தை கீழ். சில கோவப்பட்டீங்க, ஐயோ இப்படி பட்டனே, அப்படி பண்ணக்கூடாது. கோவப்பட்டீங்க, ரைட், ஓகே, கோவப்பட்டேன், நானும் மனுஷன் தானே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே I am so sorry, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு டமால்னு விழுந்துடணும். சரி, மனைவி கிட்ட பேசிட்டீங்க, கணவன்கிட்ட பேசிட்டீங்க, டப்புன்னு காலில் விழுந்துருங்க, கோபம் அவுட்டு. கோபத்தை போல்டு எடுப்பது எப்படி? நீங்கள் காலில் விழுந்தீங்கன்னா கோபம் அவுட்டு. நான் வருமா, நான் எதுக்கு வேணும், நான் இப்படியே தான் இருப்பேன், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்புறம் அப்புறம் என்ன தான் காலத்துக்கும். அந்த கோபத்திலிருந்து நீ மனம் திரும்ப மாட்ட, கோபத்திலிருந்து வெளியே வர மாட்ட, கோப சுபாவம் உன்னை விட்டு போவாது. அதனால முதல்ல ஹம்பிள் எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். இது அப்படி இல்லை. அதனால தான் தாழ்மை உள்ளவர்களா இருங்க. தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இப்ப புரிஞ்சுதா? நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? நான் டபுள் டிகிரி, அவர் சிங்கிள் டிகிரி. Single degree. மன்னிப்பு கேட்கறதுக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லை, மன்னிப்பு கேட்கறதுக்கும் பணத்துக்கும் சம்பந்தம் இல்லை, மன்னிப்பு கேட்கறதுக்கும் ஜாதிக்கும் சம்பந்தம். கோவப்பட்டா மன்னிப்பு கேட்க வேண்டியதானே. டமால்னு நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், நீங்க இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, நான் போய் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பதா? என் டிக்னிட்டி என்ன ஆகிறது? ஒண்ணுமே இல்லை, செத்தா மண்ணு. எல்லாம் பக்கத்தில் பாருங்க. தேவனுக்கிட்ட நம்ம தாழ்மையா இருந்தா எல்லார்கிட்டையுமே நம்ம தாழ்மையா இருப்போம். தேவன்கிட்டே நீ பெருமையா இருந்தா எல்லார்கிட்டையும் நீ பெருமையா இருப்ப. உன்னால வந்து தாழ்மையா போர்டு போட்டுக்க, நான் தாழ்மையா, சிலர் சொல்லுவாங்க நான் தாழ்மையாக இருக்கிறேன். போர்டு இல்லை, லைஃப் லைஃப். அவர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவரை நோக்கி பார்க்கிறார். எல்லாம் சொல்லுங்க, அவர் புரியல எனக்கு. அவர் உயர்ந்த, எவ்வளவு உயர்ந்தவர்? வானம் கொள்ளாதவர். வானம்னா இங்கிலீஷ்ல ஹெவன் கொள்ளாதவர் தான். அவ்வளோ பெரியவரா இருந்தோம் தாழ்மையுள்ளவரை கண்ணோக்கி பார்க்கிறான். இந்த ஆதாம செய்யறதுக்கு அவ்வளோ பெரிய தேவன் தானே. ஆதாம் எதனால செஞ்சாரு? மண்ணுனால செஞ்சாரு. அப்படின்னா அவர் எவ்வளோ தூரம் குனிய வேண்டியதா? இதெல்லாம் நினைச்சு பார்க்கணுங்க. அவ்வளோ பெரிய தேவன் இந்த டஸ்ட்டை பொம்மையா உருவாக்குறார். எவ்வளோ தூரம் குனிஞ்சு? இப்படி குனிஞ்சு பண்ண முடியாது, இன்னும் குனியணும். தொட முடியுமா இத? இன்னும் குனிஞ்சணும், இன்னும் குனியணும், இன்னும் குனியணும். எவ்வளோ பெரிய தேவன்! வானம் எனக்கு சிங்காசனம். அப்ப அவரு சரி அப்பதான் செஞ்சு பார்த்தாரா? அந்த தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். வந்து அவரு துப்பி எல்லாம் சொல்லுங்க மண்ணை கொலைகிறார். தேவன் மாறவே இல்லை. அவர் ஆதாமுக்கு குனிஞ்சார் என்றால் அவர் இன்றைக்கும் தாழ்மையுள்ள தேவனாகவே தான் இருக்கிறார். பிணையிறாருங்க துப்பி. இப்ப எவ்வளவு எச்ச துப்ப வேண்டியிருக்குன்னு நான் நினைச்சிட்டேன். நான் இதெல்லாம் உட்கார்ந்து கற்பனை பண்ணணுங்க. துப்பி கண்ணில் என்ன பண்றாரு? தடவுறாரு. அவர் தேவன். அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு? அந்த 12 பேரையும் உட்கார வச்சு காலை கழுவுறாரு. இப்படிப்பட்ட தாழ்மையுள்ள தேவனுக்கு பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அந்த சுபாவம் தான் நமக்கு இருக்கணும். நீ தாழ்மையா இருந்தா கோவம் எல்லாத்துக்கும் வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பைட்டு, அப்படித்தானே? பைட்னா கடியா? ஆ, பக்கத்தில் பசங்க பைட், இங்கிலீஷ் கற்றுக்குவோம். எல்லாத்துக்கும் கடிக்கிறது, எல்லாத்துக்கும் ஜோக்கு மாதிரி மற்றவங்கள மட்டம் தட்டுறது, எல்லாத்து விஷயத்துலையும் மற்றவங்களுக்கு வந்து குறை சொல்றது, அதை செய்யக்கூடாது. கிறிஸ்துவின் சுபாவம் அது கிடையாது. என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை அப்படின்னு நான் ஒருத்தரை கூட புறம்பே தள்ளுற மாதிரி பேசக்கூடாது.
நமக்கு நல்ல சுபாவங்களை தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறாரு. நம்ம நல்ல சுபாவத்தில் தான் இருக்கிறோம், அதை வெளிப்படுத்தணும், வேற ஒன்றும் கிடையாது. என்ன செய்யணும்? எல்லார்ட்டையும் கடினமாக நடக்காதீங்க. பூக்காரன் வரான், கடினமாக நடக்காதீங்க. காய்கறிக்காரங்கிட்ட கடினமாக நடக்காதீங்க. பழம்காரங்கிட்ட கடினமாக நடக்க. எங்கள் வீட்டில் புரியுதா? நீ நல்லதை விதைச்சா நல்லது வரும். நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுப்பாய். உன் வீட்டில் வேலை செய்கிறாங்களா, அவங்கக்கிட்ட கைண்டாக நடங்க, அன்பாக நடங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு போறீங்களா, யார் முன்ன பின்ன தெரியாத ஆளாக இருந்தால் கூட சரி, அவர்கள்கிட்ட தயவாய் நடவுங்கள். ஏன்னா தேவன் நம்மிடத்தில் தயவாய் நடக்கிறார். நம்ம ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரனா நீ இருந்தாலும் தேவனோட பெரிய ஆள் கிடையாது. அவர் நம்மிடத்தில் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவனாக இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவனாக. அப்ப நீ தயவா இருந்தா அவர் உனக்கு தயவாக இருப்பார். அவருடைய தயவினாலே மகா செல்வமாய் வாழ்ந்தார்களாம். அதனால நீங்க நல்ல குணத்தை என்ன செய்யணும் மக்கள்கிட்ட. அதனால வீட்டில் இருக்கிற ஞானமாக என்ன செய்யணும், வாழணும். தயவுள்ளவர்களா இருங்க. எல்லாரும் எழுந்துச்சு.